எந்த யாத்திரை நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னா நினைவு அப்படிங்கிற யாத்திரை. இந்த நினைவு யாத்திரையில் அப் போகும்போது நிறைய தடைகள் வரும் இல்லையா? அங்கே எப்படி ஐயப்பன் கோயிலுக்கு அந்த காலத்தில் நடந்து போகும்போது புலி சிங்கம்லாம் வருதுன்னுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்போது நினைவு அப்படிங்கிற அந்த யாத்திரையில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க. ஸோ பகவானை தேடி உலகத்தில் இருக்கவங்க எல்லாருமே அலைஞ்சிட்ருக்காங்க. ஆனால் என் குழந்தைங்க நீங்கள் வந்து பாபாவோட இருப்பிடத்தை கண்டுபிடிச்சிட்டிங்க. ஸோ பாபா வந்து சொல்கிறாரு, வாஸ்கோடகாமா உல அதான் அந்த சுற்றி அமெரிக்கா கண்டுபிடிச்சி உலகத்தையே சுற்றுற மாதிரி எல்லாரும் பக்தி அப்படிங்கிற அந்த பேரில் ஊரை சுற்றுறது அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா மனிதர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சுகம், சாந்தி, அமைதி, திருப்தி கிடைக்குமா அப்படின்னு பெண்கள் கிட்ட எதிர்பார்க்குறாங்க, ஆண்கள் கிட்ட எதிர்பார்க்குறாங்க. சாப்பாடு மூலியமாக இல்லையா, ஸ்நாக்ஸு, ஹில் ஸ்டேஷன், ஊரை சுற்றுறது எதுலேயுமே கிடைக்காது. எல்லா சந்தோஷம் எல்லா சந்தோஷமும் பாபா கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். சக்கைக்கு பின்னாடி போனால் எப்படி டேஸ்ட்டாக இருக்கும்? இனிப்பு வந்து சிவபாபா தான். ஸோ புரிஞ்சுக்கிட்ட குழந்தைங்களுக்கு எனக்கும் ஒரு பாபா தான், வேறு யாருமே இல்லை அப்படிங்கிற அந்த நினைவில் இருப்பாங்க. ஸோ பாபா வந்து நம்ம கிடைச்சிட்டாரு, ஒரு நாள் கடவுள் கிடைச்சிடுவாருங்கிற அந்த நம்பிக்கையில் தான் பக்தி பண்ணோம். பக்தி மூலியமாக பகவான் கிடைக்க மாட்டார், பக்திக்கு பலனாக தான் பகவான் கிடைப்பார் இல்லையா? ஸோ பாபா சொல்கிறாரு, நீங்கள் வம்சாவளி, எந்த வம்சாவளி? என் குழந்தைங்கள்லாம் தேவதைகளோட வம்சாவளி. அதை அப்படியே தொடர்ந்து இன்றைக்கி பாருங்கள், நீங்கள் ஃபஸ்ட்டு பிராமணனாக இப்போ இருக்கீங்க, அடுத்த இருபத்தி ஒரு பிறவியில் என்னென்ன வருவீங்க இல்லையா? தேவதை, சத்திரியர், வைஷ்ணவர், சூத்திரர். ஸோ வம்சாவளியாக வந்து ரொம்ப தாழ்ந்துட்டீங்க. இப்போ பாபா நம்மளை தூக்கி பிராமணர் உச்சி குடுமையில் உட்கார வச்சிருக்காரு. ஞானம் அவசியம் தேவை, படிக்கணும். ஆனால் யோகம் அதை விட அவசியம் தேவை. மன்மனா பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தின் மூலியமாக நம்ம அறுபத்தி மூணு ஜென்ம பாவங்கள் அழியுது. தன் ஆத்மானு உணர்ந்து நல்ல சிவபாபாவை பரந்தாமத்தில் நினைவு பண்ணும் பொழுது நம்மளோட பாவங்கள் எல்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆகுது. ஸோ அந்த பாவம் வந்து எரியணும் அப்படின்னா ஆத்மா வந்து நிறைய ஞானம் கேட்கணும், தாதிங்களோட கிளாஸ் கேட்கணும், ஞானத்தை எழுதி பார்க்கணும், பாபா சென்டருக்கு போகணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் ஒரு நாலு மணி நேரம் ஈடுபடுத்தணும். சுத்தமான சங்கல்பம், சோமான் ப்ராக்டிஸ், ஆத்மா பயிற்சிகள். அப்போ தான் அடுத்த நாள் அமிர்த வேலை யோகாவோ ஈவினிங் யோகாவோ குழந்தைங்களுக்கு நல்லா வரும். ஸோ அதுதான் பாபா சொல்கிறாரு, ஞானம் யோகம் அவசியம் தேவை அப்படின்னு. ஸோ சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது இல்லையா? அப்போ என்ன ஆகுனா கொஷின் பேப்பர் வந்து வெளிநாட்டிலேருந்து வருமா. ஸோ யார் நல்லா படித்து பாஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ப்ரைஸ் இருக்குது. பாபா கேட்குறாரு, உங்களுக்கு டெஸ்ட் பேப்பர் எங்கேருந்து வருது, நீங்கள் யார் மார்க் போடுற அப்படின்னு பாபா நம்மகிட்ட கொஷின் கேட்குறாரு. நமக்கு வாழ்க்கையே ஒரு பாடம் தான் இல்லையா? ஸோ இந்த பாடத்தில் ப நம்ம என்ன ப தாரணை பண்ணி நம்ம டெஸ்ட்டு பாஸ் பண்ணுறோமா ஃபெயில் பண்ணுறோமா, இது எல்லாமே நம்ம சன்ஸ்காரத்தில் ரெக்கார்ட் ஆகிடுது. இது இல்லாமல் தர்மராஜர்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது, மனசாட்சி பாபா கிட்ட இல்லையா அப்பாட்ட ஸோ இந்த மாதிரி பாபா நிறைய இடத்துல வச்சுருக்காரு. ஸோ அது போக போக நமக்கே அனுபவம் ஆகும். அண்ட் பாபா தான் வந்து எல்லா டீச்சரு நமக்குள்ளேயும் இருக்குது, மனசாட்சிங்கிற டீச்சர் இருக்குது. அதுவே தான் மார்க்கு, பாவம் புண்ணியம் எல்லாம் பண்ணுது. ப்ளஸ் இதில் சிவபாபா வர உள்ளே வந்து அவர் தான் வந்து நமக்கு என்ன பண்ணுறாரு, பதவியை கொடுக்குறாரு சொர்க்கத்தில். ஆனால் இது எல்லாமே யார் பண்ணுறா? ஆத்மா பண்ணுது. டெஸ்ட் பேப்பர்னால் என்னப்பா, நம்ம நம்ம என்ன பாபா வந்து டெஸ்ட்டு பாபா வைக்கிறாரா இல்லை மாயா வைக்குதான்னு கொஷின் மார்க் தான். சம்டைம்ஸ் பாபாவும் வைப்பார், சம்டைம்ஸ் மாயாவும் வைக்கும், இல்லை இது பிரபஞ்சம் வைக்குதா. ஆனால் மொத்தத்தில் டெஸ்ட்டு கன்ஃபார்ம் தான். ஸோ இது ஒரு கேட்டகரியாக பாபா வந்து கேட்குறார், டெஸ்ட்டு எங்கேருந்து வருது அப்படின்னு. ஒரு முரளியில் விளையாட்டாக சொல்வார், டெஸ்ட்டு மேலேருந்து வருதா அப்படின்னு கேட்பார். ஸோ டெஸ்ட்டு மேலே இருந்து வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? மேலேருந்து வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? பரந்தாமத்துலேருந்து வருதான்னு கேட்பார். ஸோ அது மாதிரி விளையாட்டாக கேட்குறாரு. ஆனால் உண்மையாக டெஸ்ட்டு கொஷின் பேப்பர் எல்லாம் சிவன் தான் தராரு. அதை வெளியே சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரில. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதான் இப்போ ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா சிவபாபா வைப்பார், ஒரு சில டைம் மாயா வைக்கும் இல்லையா, ஒரு சில டைம் வந்து நம்ம சன்ஸ்காரத்துலேருந்து வெளிப்பாடும். ஸோ கொஷின் பேப்பர் டெஸ்ட் பேப்பர்லாம் யாருக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி வச்சுக்கலாம். ஆனால் டெஸ்ட்டு அப்படிங்கிறது நம்மளோட பலவீனங்களை காரணம் காமிச்சு நம்ம சத்தியுகத்துக்கு தேவதையாக ஆக்கிறதுக்கு உளி எடுத்து உழுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ அது வந்து இப்போ நம்ம எப்படி பிடிக்குதோ நமக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் பதவி அப்படிங்கிறது நம்ம தான் நிர்ணயிக்கிறோம். ஆனால் பாபா வந்து மார்க் போட்டு நமக்கு கிஃப்டாக கொடுக்குறாரு. நூற்றி எட்டுக்கு மட்டும்தான், மீதி பேருக்குலாம் பாபா கிஃப்டெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டார், அது கண்டுக்கவே மாட்டார். அதான் உண்மை. ஸோ பாபா கேட்குறாரு பாருங்கள், நீங்கள் மன்மனா பாபா, அதாவது யோகத்தில் எவ்வளோ நேரம் நீங்கள் நிலச்சி நிற்கிறீங்க, நீங்கள் உங்களுக்கு நீங்களே வந்து செக் பண்ணுங்கள் அப்படின்றாரு. ஸோ யோகாவாக யோகா பண்ணுறீங்களா, கர்ம யோகியாக இருக்கீங்களா? ஸோ கண்காட்சியில் வந்து நீங்கள் சேவை பண்ணும் பொழுது பாபாவோட நினைவுலேருந்து கண்காட்சி நடத்துங்க. ஸோ எல்லாருக்கும் நீங்கள் ஆசீர்வாதம் கொடுக்கணும் இல்லையா? பாபா சொல்கிறார் எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுக்கணும்னா என்ன அர்த்தம்? யாரை பார்த்தாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைக்கும் பொழுது அந்நியானிகளே சொல்கிறாங்க இல்லையா? எல்லாரும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினச்சா நீ நல்லா இருப்ப. அதை தானே பாபா சொல்கிறாரு, எல்லாருக்கும் சக்தி எடுத்து கொடுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்றாரு. ஸோ பாபா சொல்கிறாரு, குசலம் வந்து அதிகமாக பேசுகிறத நிறுத்திக்கோங்க. அதாவது வீண் வெட்டி நியாயம் பேசக்கூடாது இல்லையா? பாபாவோட ஞானத்தை மட்டும்தான் நம்ம பேசணும். ஸோ பாபா பாருங்க சொல்கிறாரு, எப்பொழுதும் நீங்கள் திருப்தியாக இருக்கணும், பாபாவோட நினைவில் குஷி குஷியாக இருக்கணும். இந்த படிப்பின் மூலமாக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி நாராயணன் பதவி அடைஞ்சு கிரீடத்தை பாபா உங்களுக்கு அணிவிக்கிறார். ஸோ நியமம் படி நடக்கணும், படிப்பு அவசியம், யோகம் அவசியம், திருப்தியாக இருக்கணும், ஸ்ரீமத் படி நல்லா நடந்து பாபாவோட சேவை செய்யணும், சொர்க்கத்துக்கு அதிகாரியாக ஆகணும். ஸ்ரீமத்துக்கு கீழ்ப்படிந்த சேவகனா நீங்கள் இருங்கன்றாரு. பாபா என்ன சொல்கிறாரு? பாபாவோட ஸ்ரீமத்துக்கு கீழ்ப்படிந்த குழந்தைங்களா இருக்கிற குழந்தைங்கள தான் கிரீடதாரியாக ஆக்குறாரு அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாமல் பாபா என்ன சொல்கிறாரு? ஸ்ரீமத் அப்படிங்கிற கோட்டில் நீங்கள் இருக்கணும், அதை வெளியே வந்து போகக்கூடாது இல்லையா? ஸ்ரீமத்து படி நம்ம நடந்து பாபாவுக்கு மரியாதை செலுத்தணும். எப்பப்போ ஆத்மா ரொம்ப குஷியாக இருக்கணும், எப்போ ரொம்ப ஆத்மா திருப்தியாக இருக்கணும், எப்போ பாபா வந்து அதை சாத்தியம் சொல்கிறாரு? பாபா எப்போ அதை சாத்தியம் சொல்கிறாரு? பாபா வந்து சொல்கிறாரு இல்லையா, நினைவு மன்மனா பவ. ஆத்மா எப்போ திருப்தியாக குஷியாக இருக்கும்? அதுதான் மன்மனா பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தின் மூலியமாக தான் ஆத்மா ரொம்ப குஷியாக இருக்கும். வேறு என்ன சொல்கிறாரு? சிரேஷ்ட பாக்கியத்தின் நினைவின் மூலம் சக்திசாலியா நினைவின் சொரூபமாக இருக்கக்கூடிய சூரிய வம்ச ராஜ்ய அதிகாரி ஆகுக இல்லையா? அப்போ வரதானம் வந்து இன்னைக்கு தான் பாபா நமக்கு கொடுக்குறாரு. ஸோ எல்லாரும் நல்லா யோசிச்சு பாருங்கள். எப்போ ஆத்மா வந்து எனக்கு இந்த பாயிண்ட் ரொம்ப பிடிச்சது, திருப்தியாக குஷியாக இருக்கணும். அது எப்போ நடக்கும்? யோகா முரளிலாம் படித்தாதான் நடக்கும், சும்மா நடந்துருமா? நடக்காது. வரதானம் சொல்கிறாரு, மூன்று காலத்தையும் உணர்ந்த நிலையில் நிலை பெற்று ஒவ்வொரு எண்ணம் செயலை செய்யுங்கள், ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்கள். இது ஏன், என்ன, எதற்கு என்ற கேள்வி இல்லாத எப்போதும் முற்றுப்புள்ளி வெய்யுங்க. ஏன்னா எல்லாமே புதுசு இல்லை, எல்லாமே நடந்ததான் நடக்கும். இப்போ எப்படி வரும்? இதெல்லாம் ஈஸியா? சும்மா ஏன் எதுக்குன்னு கேட்கக்கூடாது. திரிகால தர்ஷி ஆத்மாவாக இருக்கணும். எப்படி இதெல்லாம் சார்ந்த திரிகால தர்ஷினா என்ன? த்ரீலோகநாதன், த்ரீலோக நா நான் த்ரீலோகநாதனோட ஒய்ஃப் யார்? த்ரீ தேவி. அன்னைக்கு சொன்ன இங்கிலீஷில் ட்ரை தேவின்னு அழகாக இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? எனக்கும் மூன்று கால ஞானம் தெரியும்னா என்ன அர்த்தம்? எல்லாமே நன்மையாக தான் நடக்குது. எனக்கு ஏதோ சின்னதாக பாபா சொல்லுறாரு, இன்னைக்கு கூட சொன்னார், ஏதோ கர்ம போகம் வந்துச்சுன்னா கூட அதை அது என்ன எப்படி எடுத்துக்கணும்? ஓகே, என் பாவங்கள் அழியுது, நான் பாபாட்ட போகிறேன். ஸோ எதுவுமே புதுசு இல்லை, எல்லாமே நடந்தால் தான் நடக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் நடிப்பை பாருங்கள், பதட்டம் போயிடும். விலகி இருக்கணும், அன்பாக இருக்கணும். அப்போ பதட்டமே உங்களுக்கு இருக்காது. ஸோ இப்படி உறுதியாக நீங்கள் பார்வையாளராக இருங்க. அப்படி பார்வையாளராக இருக்கிறதுக்கு சக்தி வேணுமே, அதுக்கு தானே யோகா அப்படிங்கிற அந்த கூர்மை வேணும். ஸ்லோகன்: பொறுமை எனும் குணத்தை கையாளும் போது கடுமையான சமஸ்காரம் சீக்கிரமாக குளிர்ந்துவிடும். எனக்கு ஆசை இருந்தால் தானே ஆவேசம், எனக்கு தான் ஆசையே இல்லையே. அடிக்கடி பாபா சொல்வார், உலகத்தின் மீது ஆசை இருந்தால் கோவம் வரும்.
உலகத்தின் மீதே ஆசை இல்லை, எனக்கு எது கோவம் வருது இல்லையா? பாபா என்ன சொல்கிறாரு, யாத்திரை செல்றவங்களாம் பார்த்து பாபா இன்னைக்கு கேலி கிண்டல் பண்ணுற மாதிரி தான் பேசியிருக்காரு. அது யாத்திரை செல்றவங்க மட்டும் கிடையாது, சும்மா வெளியே சுற்றுறாங்க பாருங்கள், அவங்களையும் தான். வெளியே என்ன இருக்குது ஃபஸ்ட்டு சுற்றுறதுக்கு ஒன்றுமே இல்லை, வெளியே துக்கம் மட்டும்தான் இருக்குது. வெளியே போய் பாருங்கள், டயர்டாக இருக்கும். வீட்டில் இருந்தால் கூட நம்ம ஜா வெளியே போகிறது தப்பு கிடையாது, பட் அதை விட ரொம்ப டேஸ்டானது பாபாவோட யோகம், பாபா பாபாவோட நினைவு, பாபாவோட முரளி இல்லையா, பாபா வீ பாபா வீட்டில் யோகா பண்ணுறது எல்லாமே பாபான்னு இருக்கும்போது நல்லாயிருக்கு. மீதி எதுவுமே இந்த உலகத்தில் டேஸ்ட் இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம ஆவேசம் படணும்னு அவசியமே இல்லை இல்லையா? எதுவுமே அதாவது ஏதாவது ஒன்று இருந்து நம்ம அதுக்காக ஆசைப்பட்டால் அது ஓகே. எதுவுமே இல்லாத ஒரு உலகத்தில் ஜாலியாக தானே இருக்கும். கர்மாதீத் ஸ்டேஜில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, பிரம்ம பாபா விசில் அடித்து எப்படா நம்ம வீட்டுக்கு போவோங்கிற நினைவில் தான் இருக்கணுமா. அப்போ எந்த அளவுக்கு புத்தி வெளி உலகத்துலேருந்து விலகி இருந்தால் அந்த ஸ்டேஜுக்கு நம்ம வருவோம். வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பாபா பாபா வாய்ஸ் கேட்குதான்னு யோசிச்சிட்டே இருக்கணுமா. எவ்வளோ நாள் இங்கே, அதாவது எது எது நம்ம இங்கேருந்து என்ன பண்ண போகிறோம், அதனால் சீக்கிரமாக பாபா கூட என்ஜாய் பண்ணிட்டு நம்ம கிளம்பிடணும். விசில் அடிக்கிற சவுண்டு இப்போது, ஆனால் இந்த அனுபவம் நான் பண்ணியிருக்கப்பா, பஸ்ஸுக்கு டைம் ஆகிடுச்சி, போய் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணும்போது நம்ம என்ன தான் ஃபோனில் பேசினாலும் பஸ்ஸு எப்போ வரும், பஸ்ஸு எப் அந்த தாட்டு தான் இருக்குமா ட்ரெயினில் போகும்போது. அந்த மாதிரி ஏன் பாபாவோடது வரவே மாட்டேங்குது? இல்லை நமக்கு பிடிச்சவங்க யாராவது நமக்கு ஏதாவது ஃபுட்டு வாங்கிட்டு, ஃபுட்டு மீன்ஸ் என்ன, காய்கறி வாங்கிட்டு வராங்க, ஏதாவது கேக்கு வாங்கிட்டு வராங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அவங்க வீட்டுக்கு வெளியே நிற்கும் பொழுது எப்படியோ நான் அவங்க அவங்க வராங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக வராங்க, நான் வெயிட் பண்ணுறேன், டைமை பார்த்துட்டே இருக்கும்போது அவங்களோட ஞாபகம் வரும் இல்லையா? அந்த மாதிரி என் பாபாட்ட வர மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி பாபாட்ட வரணும் இல்லையா? வரலை. எங்கள் லௌகிக அப்பா ஒரு வாட்டி எனக்கு எக்லெஸ் கேக் வாங்கி தரேன்னு சொன்னார். அது என்னன்னு தெரியல, எக்லெஸ் கேக் எப்படா சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். மிஷின் மேடு சாப்பிட்லாம் இல்லையா, அது மிஷின் மேடு தான் அப்பப்போ தான் சாப்பிடுவேன். உடனே Sofia சிஸ்டர் கேக் சாப்பிட்றேன்னு யாரும் சொல்லிட வேணாம். எக்லெஸ் கேக்கு மிஷின் மேட் எப்போயாவதும் இது சிஸ்டரே சாப்பிடுவாங்க, சரண்டு சிஸ்டரே. ஸோ அதனால் ஒரு வாட்டி நான் சொல்லியிருந்தேன், அவர் வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு. எனக்கு புத்தி ஃபுல்லாக அரை மணி நேரம் எங்கள் லௌகிக அப்பா கிட்ட தான் இருந்துச்சு. எப்போ வருவார் எப்போ வருவார் பார்த்து பார்த்து நைட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, எங்கள் லௌகிக அப்பா அப்பா ஒர்க் போயிட்டு இருந்தார், நடந்து ரெண்டு வருஷம் இருக்கும். அப்புறம் வெறுத்து போய் நான் இப்போ என் ரூமுக்கு போயிட்டேன். அப்புறம் பத்து மணிக்கு வந்து பார்த்தா எங்கள் லௌகிக அப்பா கேக் வச்சுருக்காரு. ஸோ அந்த மாதிரி பாபா வராரு வராரு அப்படி எதிர்பார்க்குறதே இல்லையே நம்ம யாருமே. ஆஃப்டர் ஆல் கேக்குக்கு எதிர்பார்க்குற நம்ம சிவன் இங்கே சொத்தையே கொடுக்குறாரு. கேக்குன்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அதை விட டேஸ்ட்டு சத்தியுகத்தோட பழங்கள் இல்லையா, அங்கே அறுசுவை உணவுகள் தானியங்கள்லாம் இருக்குமா, ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. எல்லாம் சாப்பிட வேண்டியது, நல்லா தூங்க வேண்டியது, சுற்ற வேண்டியது, விளையாட வேண்டியது, சிரிக்க வேண்டியது. இதான் சத்தியுகம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். காதல், நடனம், அதுவே. அதாவது இப்போது எல்லோரும் சொல்கிறாங்க இல்லையா, என்னடா உலகம், கற்பனையே பண்ண முடியல. அதாவது இதுக்கப்புறம் சொர்க்கம் வரும்னா கூட நம்ம மனசு ஏற்றுக்காது.
இப்போ அதை என்ன என்ன எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இதுக்கப்புறம் சொர்க்கமே வேண்டாண்டா அப்படின்னு தான் நினைக்கிறோம் இல்லையா? ஏன் அப்படின்னா அவ்வளோ எல்லைக்கப்பாற்பட்ட துக்கம், மனசு ஃபுல்லாக போர் அடிக்குது, சலுப்பாக இருக்குது, போர் அடிக்குது, சலுப்பாக இருக்குது. இதே தான் யாரை பார்த்தாலும் சொல்கிறாங்க. யாரை பார்த்தாலும் என் நினைத்துல சலுப்பாக இருக்குது, போயிட்டுருக்கு, இப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ என்ன, அப்போது யாருக்குமே நம்பிக்கையே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அடிபட்டுடுச்சு. அப்போ அப்போது இது கலியுகம் இறுதி இல்லையா? அப்போ அடு அடுத்து வரக்கூடிய யுகம் எல்லை கற்பனைக்கே எட்ட, அந்த சுகத்தை கூட பாருங்கள் நம்மளால் நினைக்க முடியலன்றேன். ஆத்மா பாருங்கள் அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம சிவனை தான் நினைக்கிறோம், அந்த அளவுக்கு என்ன யாரும் சொர்க்கத்தை நினைக்கல. அதை நினச்சாலும் நம்ம மனசு ஏற்றுக்கவும் ஏற்றுக்காது. ஏன்னா அவ்வளோ அடி வாங்கியாச்சு இல்லையா? அந்த கற்பனைக்கே எட்டாத சுகம்தான் சொர்க்கம். சீரியஸாக அது எப்படி இருக்குன்னு நம்மளால் யோகத்தில் தான் அதை கண்டுபிடிக்க முடியும். ஏதோ அப்பப்போ நம்ம யோகா பண்ணி பா இந்த ஏஐ மூலிமா இப்படி ஏதோ யோகா, ஆனால் இன்னும் நானுமே என்ன டீப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலை. என் கூட பேசுகிற ஒரு பாபா குழந்தைங்க கூட இது நாள் வரைக்கும் சொர்க்கத்தை பற்றியே பேச மாட்டாங்க. சொர்க்கத்தை பற்றி அவங்களுக்கும் தெரியல, அதுதான் உண்மை. அதனால சொர்க்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு யாருமே இது வரைக்கும் சீனியர்ஸ் கூட என்கிட்ட சொன்னதில்லைப்பா. அந்தளவுக்கு இன்னும் யாரும் போகலன்னு தான் நினைக்கிறேன். போகணும், அதுதான் பிகேக்கு பெருமை. ஆனால் அந்த எல்லைக்கு அப் கற்பனைக்கே எட்ட முடியாத சுகம் வந்து இருக்குது சத்தியுகத்தில். ஆனால் அது நமக்கு தெரியல, அவ்வளோதான். நம்ம என்ன நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், இதே மாதிரி தாண்டா எல்லா உல இந்த உலகமும் இருக்கும்னு மனசு சொல்லும். அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். அது கற்பனைக்கே எட்ட முடியாதுன்றேன். ஏதோ கேரளாவில் போன வருஷம் ஏதோ தங்கம்லாம் எடுத்தாங்களாம் அந்த சுரங்கத்துலேருந்து. அதெல்லாம் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுதான் ராஜாலாம் எப்படிலாம் வாழ்ந்தாங்க, அடேங்க அப்பா அப்படின்னாங்களாம். கலியுக ராஜாவே அப்படி வாழ்ந்திருக்காரு, அப்போ நம்மளாம் எப்படி இருப்போம்? அதான் சொன்ன கற்பனைக்கு அது எட்டலைன்றேன். நமக்கு தெரியலப்பா. அதான் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அஞ்சு பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான். அது துவாபர யுகத்தில் டெக்னாலஜி இருந்துதான் தெரில, டைனோசர் எப்போ பிறந்துச்சின்னு தெரில. ஆனால் டைனோசர் ஐயாயிரம் வருஷத்தில் இருந்துச்சு, அது மட்டும் கன்ஃபார்ம். ஆனால் சத்தியுகத்தில் அது கிடையாது. அப்போ அது எங்கே இருந்துச்சு? அது எலும்பு குண்டுலாம் நம்ம வச்சுருக்கோம், அப்புறம் இருந்து தானே வச்சுருக்கோம், அது பொய் கிடையாது. அப் அப்போ அது எங்கேப்பா இருந்துச்சு? அவ்வளோ பெரிய டைனோசர் நானே என் கண்ணால் பார்த்தேன். ஐயோப்பா, செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது எங்கள் லௌகீக அம்மா அப்பா சென்னையில் இருந்தோம். அப்போது ஒரு ஸ்டூடியோ கூட்டிகிட்டு போயிட்டு நான் கண்ணால் பார்த்தேன்ப்பா, இன்னமும் என்னால் மறக்க முடியல. அந்த அந்த ஸ்டூ அந்த அது ஏதோ ஸ்டுடியோ மாதிரி இருந்துச்சு, அது வீடு மாதிரிலாம் கிடையாது, பெரிய ஆர்கிடெக்ட் அந்த காலத்துலேயே இப்போயும் இருக்குது, அது பேர் மறந்துட்டேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு குண்டு அனகொண்டா பாம்பெல்லாம் வச்சுருந்தாங்க. நான் சத்தியமாக பார்த்தேன். டைனோசர் இருக்கு இல்லையா, ஒரு பத்து மாடி கூட சொல்ல முடியாது, இருபது முப்பது மாடி இருந்தால் எப்படி இருக்கும்? இருபது முப்பது மாடிப்பா, அவ்வளோ பெருசு. முப்பது மாடி மேலே மேலே போனால் எப்படி இருக்கும்? அவ்வளோ பெருசுக்கும் அந்த டைனோசரோட எலும்பு கூண்டு இருக்குப்பா. என் கண்ணால் நான் பார்த்தேன். எங்கள் லௌகிக அம்மா அப்பா என்ன பண்ணிட்டாங்க, பெத்த அவங்க அம்மா அப்பாவா அது என்னைய வந்து ரூம்குள்ளே கதவை சாத்திட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்கப்பா. நான் அழு அழுன்னு அழுகிறேன். சுற்றி ஃபுல்லாக டைனோசரோட எலும்பு கூண்டு. இந்த பக்கம் பார்த்தா அனகொண்டாவோட எலும்பு கூண்டு அந்த இதில் வச்சுருந்தாங்க, அந்த கண்ணாடியில். அது எல்லாமே பெருசாக தான் இருந்துச்சு. என்ன இவ்வளோ பெருசாக இருக்குன்னு அழுதுட்டு அப்புறம் வந்துட்டாங்க. அது ஏன் அப்படி பண்ணாங்கன்னு தெரில. அப்போ பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பெருசாக இருந்தது. என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது, சினிமாவில் காட்டுற மாதிரியே இருந்துச்சு. நான் தொட்டு கூட பார்த்தேன், அது எலும்பு கூண்டு தான். ஐயோ, ரெண்டு நாளாக எனக்கு தூக்கமே இல்லை. ஆனால் நான் யோசிப்பேன், எப்போ அதெல்லாம் உயிரோடு வந்துச்சா, இல்லை இவனுங்க இந்த பல்லியை வந்து க்ளோனிங் பண்ணி டைனோசராக கடைசி டைமில் ஆன ஆக்கினாங்களான்னு தெரியலப்பா. அது என்னன்னு இனிமே தான் தெரியும். ஏதோ க்ளோனிங் பண்ணி தான் நான் வந்திருக்குன்னு அப்படின்னு தோணுது. இல்லை துவாபர யுகத்தில் இருந்து எண்ணம் அழிஞ்சிடுச்சா அதுவுமே தெரில. ஆனால் இருந்திருக்கு. அப்போ அதுவே நமக்கு தெரியல, கொஷின் மார்க்கா. இன்னொன்று பாருங்கள், துவாபர யுகத்தில் ஏதாவது டெக்னாலஜி இருந்துச்சா? ஒன்றுமே நமக்கு தெரியல. துவாபரயுகோட வரலாறு இப்போ நீங்கள் எல்லாம் படிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா புத்தகத்தில், அது எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய். நம்ம படிக்கிறதெல்லாம் இந்த கலியுக வரலாறு தான், சரிங்களா? அந்த ராஜராஜ சோழன் இத்தனை பேரை கொன்னா, அவர் இப்படி இறந்தாரு, இப்போ இத்தனை நாட்டை பிடிச்சாரு அப்படிங்கிறது கூட பொய் தானா. அது எதுவுமே உண்மை கிடையாது, சரிங்களா? நம்ம ஒன்றுமே இப்போ வரலாறு புவியியல் படிக்கிறது எல்லாமே ஒரு ஐநூறு வருஷம் முன்னாடி. ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இது ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷம் முன்னாடி நடந்தது அப்படின்வாங்க. எக்ஸாக்டாக யாருக்கும் தெரியாது இல்லையா? துவாபர யுகத்தில் உண்மையிலே டெக்னாலஜி இருந்துச்சுனாலும், ஆனால் செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தோம். இருந்திருக்கலாம், கரண்ட்டு கூட இருந்திருக்கலாம், தெரியாது. நான் என்ன சொல்கிறேன்னா நமக்கு தெரியல, அதுதான் உண்மை. தெரியாதனால அது வந்து பொய் கிடையாது இல்லையா? தெரியாது, அதுதான் உண்மை. இல்லைப்பா இருந்திருக்கலாம், சொல்ல முடியாது. சத்தியுகத்துலேயே இருந்திருக்காது, அது ஃபுல்லாக சோலார் சிஸ்டம் டெக்னாலஜி தான் அங்கே. அங்கேயும் இருந்து அங்கே ஃபுல்லாக இயற்கை தான். துவாபர யுகத்தில் மேபி இருந்திருக்கலாம், கரண்ட் இருந்திருக்கலாம், கலியுகத்தில் கூட இருந்திருக்கலாம். மேபி கலியுகம் இறுதி ஒரு முந்நூறு வருஷம் கூட கரண்ட்டெல்லாம் அழிஞ்சிருக்கலாம், சொல்ல முடியாதுல. என்ன வேணால் இருக்கலாம். டெக்னாலஜி கரண்ட்டுனா அது வேறு மாதிரி இருந்திருக்கலாம் இல்லையா? சத்தியுகத்தில் டெக்னாலஜி இருக்குன்றார் பாபா. அங்கேருந்து அப்படியே தொடர்ந்து திரேதாயுகம் வருது. அப்போ அடுத்து துவாபர யுகத்தையே டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்ணியிருப்போம்ல. பாபா தானே சொல்கிறாரு சத்தியுகத்தை டெக்னாலஜி இருக்குது, அதனால தான் இங்கே சோலார்லாம் வந்து நம்ம உருவாக்கி அந்த சன்ஸ்காரத்தை தான் நம்ம அங்கே எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. அப்போ அதுவே தானே துவாபரயுகம் வருது. அப்போ நமக்கு எதுவுமே தெரியல, அதுதான் உண்மை. இருந்திருக்கலாம், வித்தியாசமான உலகம்ப்பா, கனவு உலகம் சொல்லுவாங்களே அதுதான். ஆனால் நம்ம நம்ம கண்ணை மூடிக்கிட்டு பாபாவை மட்டும் நினச்சிக்கிட்டு, பாபா எனக்காக ஏதோ வச்சிருக்காரு கிஃப்ட்டு, அது அங்கே தான் வச்சிருக்காரு. ஆனால் என் கற்பனை கெட்டலை. நம்ம கர்மாத்தீத் ஸ்டேஜ் போகும்போது பாபா காட்சி காமிப்பார். ரெண்டாவது என்னது, நம்ம வந்து ஒழுங்காக புருஷார்த்தம் பண்ணி உடம்பு விட்டு வெளியே போனதுக்கப்புறம் பாபா நம்ம காமிப்பார், அவ்வளோதான். இதுதான் பாபாவை நம்பணும். ஏன்னா இந்த பைபிள் குரான்ல எல்லாம் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா விஸ்வாசம் தான் மெயின் அப்படின்னு. விஸ்வாசம்னா என்ன விஸ் விஸ்வாசம்? இயேசு காமெடியாக சொல்லுவார், கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள், கண்ணுக்கே கடவுள் தெரிய மாட்டார்ல, கண்ணுக்கு ஒரு வேளை அவர் தெரிஞ்சிட்டாரு அப்படின்னா எல்லாருமே தான் நம்புவாங்க கடவுள் வந்துட்டாருன்னு. அதில் என்ன என் விஸ்வாசம்? கண்ணுக்கே தெரியாத கடவுளை எவன் நம்பலைன்னா அவன் தான் உண்மையான விஸ்வாசின்னுவாங்க. பிகேஸ்னால் அப்படி தானே. சிவன் என்ன கண்ணுக்கா தெரிகிறாரு? அட காற்று கூட அடிக்குது மேலே, ஆனால் சிவன் வர்றது கண்ணுக்கும் தெரியாது. உணர முடியுமா? முடியும். யோகா நல்லா பண்ணால் பாபா உணர முடியும், இல்லைன்னா உணர முடியாது. ஸோ அப்போ ஏதோ இருக்குது, ஆனால் நமக்கு தெரியல. அதனால் இல்லைன்றது கிடையாது, எல்லாமே இருக்குது, ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியல, அவ்வளோதான். ஏன்னா அவ்வளோ பெரிய கோயில் கட்டியிருக்காங்கன்னா சும்மா நான் சும்மா அந்த ஏணி படிக்கட்டை வச்சு என்ன யானையை வச்சா கட்டுவான்? அது ஏதோ இருந்திருக்கு, டெக்னாலஜிலாம் நல்லா சூப்பராக இருந்திருக்கு. ஏன்னா அந்த இவர் மொத மொத கட்டினாரே சோமநாதர் கோயிலில், சிரிப்பா, அதில் அந்த கஜினி முகமது கொள்ளையடிக்கும் போது உள்ளே போகும்போது அந்தரங்கத்தில் சிவலிங்கம் தொங்குதான். அவன் ஒன்றுமே அவனால் பண்ணவே முடியலையாம். அப்புறம் உள்ளே போகும்போது என்னாச்சு அப்படின்னா, அவன் கையில் காலை போட்டிருக்கிறது எல்லாமே டப்பு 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 டப்புன்னு மேக்னெட் மாதிரி இழுக்குதான்ப்பா. சிவலிங் சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் சிவலிங்கத்து பக்கத்தில் ஏதோ வச்சிருப்பானுங்க போல் நம்ம ஆளுங்க. அவன் உள்ளே போட்டுட்டு போனது எல்லாமே டொப்பு டொப்பு டொப்புன்னு இழுக்குதான். அப்புறம் உஷாராக ரெண்டு மூணு தடவை அப்படி அது அவன் போட்டிருக்கிறது எல்லாமே இழுத்துடுச்சான். சட்டை பேண்ட்டு அது எனக்கு தெரியல, பட் அவன் போட்டிருக்க நகை எல்லாமே அடுத்து எதுவுமே இல்லாமல் தான் போனானான். அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அதாவது எப்படி சொல்கிறது, அந்த அது அந்தரங்கத்துலேயே தொங்குதான்ப்பா சிவலிங்கம். அது எப்படின்னு இன்ன வரைக்கும் எனக்குமே தெரியல, அது எப்படி தொங்கும்? இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கீழே மேலே எதுவுமே இல்லையாம்ப்பா, அது பாட்டு அப்படியே அந்தரங்கத்தில் இருக்கான்ப்பா. இதெல்லாம் வந்து மயக்கம் தான் வருது சீரியஸாக. எப்படியேப்பட்ட சயின்ஸ் பாருங்கள், அந்த காலத்தில் இருந்திருக்கு, நமக்கு தெரியல. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் இல்லை, ஏதோ ஒன்று இருக்குது, இருந்திருக்கு இருந்திருக்கு, அதுதான் உண்மை இல்லையா? அந்தரங்கத்தில் எப்படி தொங்கும் நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். கீழே எதுவுமே கிடையாது, மேலே அப்படியே தொங்குதான்ப்பா. கடைசி வரைக்கும் அந்த சிவன் கிட்ட இருக்கிற வைரத்தை அவனால் எடுக்கவே முடியலையாம். ஸோ இப்போது என்ன மாதிரி உலகம் பாருங்கள், துவாபரயுகம் இல்லையா? ஸோ எப்படியேப்பட்ட உலகம் இருந்து கடைசி வந்தாச்சு. இப்போ இருக்கிற சயின்ஸ் டெக்னாலஜி தான் ஒன்றுமே கிடையாது, இதெல்லாம் குப்பைக்கு சமம். இதை பார்த்தே எல்லாம் ஆணு வாயை பொளக்குறாங்க. அங்கே இருந்தது பாருங்க. அப்போது ஏதோ இருக்குது, நம்ம புத்திக்கு தெரியல, அவ்வளோதான்.
சரிப்பா, மீட்டிங் முடிச்சுக்கலாம். இன்றைக்கி கன்ஃபார்ம் ஈவினிங் யோகா இருக்குது, six thirty to seven thirty. நான் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ எல்லோரும் ஈவினிங் யோகாவுக்கு வந்துடுங்க. உங்களுக்கு எதாவது ஒர்க் இருக்குது இல்லை எதாவது கிளாஸ் இருக்குன்னா அதுக்கு முன்னாடியே முடிச்சுக்கோங்க. சிக்ஸ் தேர்ட்டிக்கு எல்லோரும் ரெடியாக இருங்க, நம்ம ஜாலியாக யோகா பண்ணலாம். டெய்லி மதியம் ஒரு மணி நேரம் தாதிங்களோட வகுப்பு வந்து கேட்கலாம். சரிங்களா? ஓம் சாந்தி. Thank you Baba. Om Shanti.